ஜோதிடத்தில் பலவிதமான ஆராய்ச்சி பண்ணி பலர் வந்து பல விஷயத்தை சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆமாம், அது ஒரு சாதாரண கலை இல்லை. அது ரொம்ப ரொம்ப தூரத்துக்கு பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலை. அதில் நான் கற்றது, படித்தது, கேட்டது, குருமார் சொன்னதை தாண்டி இன்னுமே போக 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 நிறைய விஷயங்கள் கிடச்சிட்டே இருக்குது. அந்த விஷயத்தில் சமீபத்தில் ஒரு ஆர்டிக்கல் கேட்கும்போது அந்த ஆர்டிக்கலில் ஒரு அறிஞர் சொல்கிறாரு, ஜோதிட அறிஞர், சிம்ம லக்கணம் அதில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தந்தையினால் பெரிய லாபம் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லி. அதனால ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா அது உண்மையாக இருக்குது. இந்த சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய அப்பா வந்து பெரிய லெவலில் உதவிகள் வந்து செய்ய முடியறதில்லை. அவருடைய வளர்ச்சிக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பானால் பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ண முடியறது கிடையாது. அவங்க செய்யக்கூடிய வேலை எல்லாமே சொற்பமாக தான் இருக்குது. அந்த சொற்பத்துக்கே அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் நிறைய செஞ்சதாக சொல்லி பறைசாற்றுவாங்க. அந்த சொற்பமான விஷயத்தை கேட்டு வாங்கினவங்க அந்த சிம்ம லக்கணக்காரங்களால் இன்னும் பயன்படுத்தவே முடியாத சூழ்நிலை வந்து இருக்கும். அப்போ அந்த ஜோதிடத்தை வெல்லவே முடியாது அப்படின்னா இந்த ஆர்டிக்கலை கேட்கக்கூடிய நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தந்தை சிம்ம லக்கணக்கார பிள்ளையை பெற்றிருந்தீங்க அப்படின்னா, தந்தை சிம்ம லக்கணம் இல்லை, பிறந்த குழந்தைகள் சிம்ம லக்கணமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் மெனக்கெட்டு என்ன பண்ணுங்கள், அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுங்க. பொதுவாகவே இந்த சிம்ம லக்கணக்காரங்க பசங்க என்ன பண்ணுவாங்க, பசங்க பொண்ணுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தந்தையுடைய சொத்துக்களை மறு உருவம் எடுக்க வைப்பாங்க. அதாவது நம்ம அழிக்கிறதுன்னு சொல்கிறத விட மறு உருவம். ஏதாவது தந்தை நிறையா சம்பாதிச்சு வச்சுருப்பார், ஆனால் அதை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்காம அதை வந்து விற்று ஒரு வீடு வாங்குறது, அதை விற்று தொழில் தொடங்குறது, அதை அழிச்சிட்டு அந்த இடத்துல வந்து வேறு ஏதாவது கட்டுமானத்தை கட்டி வாழ்க்கையை நடத்துறது, இந்த மாதிரி வேலையை வந்து செய்யக்கூடியதாக தான் இருக்கும். இதுக்காக கோச்சிக்க வேண்டாம். அதனால் நீங்களே முடிவு பண்ணி என்ன பண்ணணும், உங்களுக்கு சிம்ம லக்கண பிள்ளை பிறந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு தேவையானது என்னவாக இருக்குதோ அதற்கு உங்களுடைய தேவையை மறு உருவம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வெற்றியை வந்து அடையலாம். அவங்களுக்கு தேவையானது என்னென்னு பார்த்து நீங்கள் செய்யாமல் உங்களுக்கு தேவையானதை திணிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக அது வந்து அவங்களுக்கு பிரயோஜனப்படுறது ரொம்ப ரொம்ப அரிது. இப்போது ஒரு உதாரணத்துக்கு ஒரு சிம்ம லக்கணத்தில் ஒரு பையன் பிறந்திருக்கிறான் அப்படின்னா அந்த குழந்தைக்கு நீங்கள் வந்து அந்த மகனுக்கு ஒரு தந்தை ரொம்ப போராடி ஒரு படிப்பை வந்து இவருக்கு தந்தைக்கு இஷ்டப்பட்ட படிப்பு படிக்க வைக்கிறார் அப்படின்னா அந்த படிப்பை படித்த அந்த மகனால் தந்தையினுடைய இஷ்டத்துக்கு செயல்பட முடியாது. அந்த படிப்பை விட்டுட்டு வேறு ஏதாவது செய்யணும், இல்லை அந்த படிப்புக்குள்ளே இருந்துக்கிட்டு வேறு ஏதாவது வேலையை வந்து செய்யணும். அதாவது கற்ற கல்வி ஒன்றாக இருக்கும், செய்கிற வேலை ஒன்றா இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி மாறும். அப்போ மருத்துவத்துறையிலேயே வந்து ஒருத்தர் ஆங்கில மருத்துவத்துக்கு படிக்க வச்சா அது மாறி என்ன ஆயிரும்னா, ஒரு மாதிரி ஆங்கில மருத்துவம் படித்த பிறகு இயற்கை சார்ந்த விஷயங்களை மறுபடியும் அவங்க படிச்சுட்டு இயற்கை மருத்துவராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி தன் தகுதிக்கு, தன்னுடைய திறமைக்கு, தனக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து ஆராய்ச்சி செய்து அந்த மகன் என்ன பண்ணுவான்னா தந்தை கொடுத்த அந்த அறிவையே மாற்றக்கூடிய வேலையை செய்வார். அப்படி செய்யும்போது அவருக்கு வந்து உயர்வு கிடைக்கும். தந்தை பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டி வச்சிருக்கலாம், ஆனால் அந்த சிம்ம லக்கணத்தில் பிறந்த அந்த பசங்க என்ன பண்ண மாட்டாங்க, அந்த ஹாஸ்பிட்டலில் போய் உட்கார மாட்டாங்க. அதற்கு பிறகாக அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து வேறு யாருக்காவது என்ன பண்ணுவாங்க, உட்கார வைக்கிறதுக்கான வேலையெல்லாம் செஞ்சு இவர் உட்கார்ந்து வேலை செய்வதற்கு பொதுவாக வேறு யாராவது உட்கார வச்சு வேலை செஞ்சு இவர் அட்மினிஸ்ட்ரேட் பவர் பார்க்குற மாதிரி பார்ப்பார். அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தின் மூலமாக இவர் தனியாக மருத்துவம் படிச்சிருந்தாலும் இவர் தனியாக வேறு எங்கேயாவது இடத்துல உருவாக்கி வாழ்வதற்கான வேலையை தான் செய்வார். இது பொதுவாகவே சிம்ம லக்கணத்துக்கான ஒரு அதிகாரப்பூர்வமான தன்மை. நீங்கள் நிறைய இடத்துல ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம். இதே தன்மை வந்து சிம்ம ராசிக்கு வரும்.
அப்போது தந்தையுடைய அறிவு அந்த மகன்களுக்கு மகள்களுக்கு போய் சேரும். ஆனால் எப்படி போய் சேரும்னா, நேரடியாக போகாமல் மறைமுகமாக வேறு உருவம் எடுக்கும். உருவம் எடுத்து போகும்போது, ஆமாம் இவர் செஞ்சுட்டு அவங்க அப்பா செஞ்சதை அவங்க செய்கிறாங்க அப்படின்னு சொன்னாலுமே, இவர் தனக்குத்தானே அந்த சிம்ம லக்கணக்காரங்க தனக்குத்தானே உருவாக்கக்கூடிய வேலையை செய்வதற்கான தன்மை தான் அதிகமாக வரும். அதனால தான் அப்படி உருவாக்குறதுக்கான வேலையை மகன்களோ மகளோ செய்யலை அப்படின்னா சிம்ம லக்கணக்காரர்களுக்கு தந்தையால் எந்த உபயோகமும் இல்லை அப்படிங்கிற வாசகம் வந்து அப்போ தான் வரும். அப்போ உருவாக்குறதுக்கான வேலையை செஞ்சாச்சுன்னா தந்தையால் பெற்ற ஒரு பொருளை தான் இவங்க என்ன பண்ணுவாங்க, மறுபொருளாக மாற்றுவார்கள். அது அறிவாக இருக்கட்டும், அல்லது சொத்தாக இருக்கட்டும், இடமாக இருக்கட்டும், தகுதியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே சிம்மலக்கணக்காரர்களுக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் நேரடியாக தந்தையுடைய பலன் அப்படியே போய் சேராது. அதை அழித்து அதன் மூலமாக புதிய விஷயத்தை உருவாக்கி வாழக்கூடிய வேலை தான் நடக்கும். அப்போ அந்த மாதிரி குழந்தையை பெற்றாச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, நீங்கள் உங்கள் பிள்ளை வந்து இது மாதிரிலாம் அழிக்கிறா, அதை பண்ணுறா, அதை பண்ணுறாலாம் திட்ட வேலையை வச்சுக்காதீங்க. அதை விட்டுட்டு அவங்க ஏன் பண்ணுறாங்கன்னு பார்த்து நீங்களே அதற்கான வேலையை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா மிக மிக பிரம்மாண்டமான விஷயமா இருக்கும். நேரடியாக ஒரு மகளுக்கு வந்து ஒரு சிம்ம லக்கணக்கார பெண்ணுக்கு தந்தை வந்து நகை அப்படிங்கிறது கொடுத்தாரு அப்படின்னா அதை பயன்படுத்துவதற்கு அவர்களுக்கு வாய்ப்பே இருக்காது. அந்த நகையை வந்து வேறு ஒரு உருவம் எடுக்க வச்சா மட்டும்தான் அதை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். சொத்து அப்படின்னு கொடுத்தாருன்னா அதை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புங்கிறது இருக்காது. வேறு ஏதாவது உருவம் எடுக்கிறதுக்கு வைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கொடுக்கணும். அப்போ அவர்களுக்கு தேவை என்னன்னு பார்த்து அவர்கள் எதை வந்து உருவாக்க நினைக்கிறாங்களோ அதற்கு நீங்கள் செவி சாய்க்காவிட்டால் அவர்களால் வந்து முன்னுக்கு வருவது ரொம்ப ரொம்ப கடினம். அதனால் சிம்ம லக்கணத்தில் பிறந்த குழந்தைகளும் சரி, சிம்ம லக்கண குழந்தைகளை பெற்ற பெற்றோர்களும் சரி, ரெண்டு பேருமே என்ன பண்ணுங்கள், இந்த ஜோதிட அறிவை கொஞ்சம் பயன்படுத்தி உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை சிறப்பானதாக மாற்றுவதற்கு உதவி செய்யணும்னு கேட்டுக்கிறேன். ஆனால் அந்த குழந்தைகளை நல்லபடியாக அறிவாளியை வளர்க்க வேண்டியது ஒரு கடமை தான். பொதுவாகவே சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவங்க, சிம்ம லக்னத்தில் இருக்கிறவங்க அதிகமாக துன்பத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க மாட்டாங்க. மேக்சிமம் நன்மையை செய்யக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. தீமையை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கோடியில் ஒருத்தர் வேணால் அப்படி இருக்கலாம். ஒரு சில பேர் அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஜாதக கணிப்புங்கிறது தவறாகவே இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியும். அப்போது அந்த மாதிரி ஏதாவது தீமையை செய்யக்கூடியவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய வளர்ந்த விதம், வளர்ந்த சூழ்நிலையை வந்து பார்த்தோம்னா தெரிஞ்சு போயிடும். பொதுவாக அந்த இடம் வந்து குலதெய்வத்து இடம், காலச்சக்கரத்தின் மூலம் குலதெய்வத்து இடமா இருக்கிறதுனால தெய்வமாக இருந்து பலருக்கும் நன்மை செய்யக்கூடிய ஒரு இடமா தான் அந்த இடம் வந்திருக்கும். அதனால் தான் சொல்லக்கூடிய கருத்தில் நிலையாக நிற்பாங்க. ஒரு தெய்வம் எப்படி நிற்கும், தான் செய்கிறது வந்து சரியான விஷயம் செய்யும்போது நீ ஏற்றுக்கு செய்ப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிம்மராசியும் சிம்ம லக்னமும் தனக்கு தெரிந்த விஷயத்தை தான் மட்டும் பயன்படுத்தாமல் பிறரையும் பயன்படுத்தக்கூடிய வேலையை செய்வதை மிக உன்னிப்பாக செய்யும். அப்பேற்பட்டவர்களை யாராவது நண்பர்களாக பெற்றிருந்தாலோ, தோழியாக பெற்றிருந்தாலோ, அல்லது உங்கள் உறவினராக பெற்றிருந்தாலோ என்ன பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அவர்கள் உங்களுக்கு சேவை செய்யக்கூடிய தன்மையை அதிகமாக எடுத்துக்குவாங்க. நீங்கள் அன்பு மட்டும் காமிச்சா போதும், அந்த தெய்வத்தில் எப்படி அன்பு காமிச்சா போதுமோ அது போல் அங்கே அன்பு மட்டும் காமிச்சா போதும், உங்களுக்கு வேண்டிய வேலையை பாதி வேலையை அவங்களே செஞ்சிருவாங்க. சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா முழு வேலையும் செய்து உங்கள் தகுதியில் உயர்த்தி விட்டு அழகு பார்க்கக்கூடிய வேலையை யார் செய்வானா, சிம்ம லக்னம் சிம்மராசிங்கிறது மிக மிக சிறப்பாக செய்வதற்கு ஒரு வாய்ப்பு. அதுக்காக மற்ற ராசி மோசம்னு சொல்ல இல்லை.
எல்லா ராசிகளும் சிறப்பான ராசி தான். அதில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு குணம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி காலச்சக்கரத்தினுடைய 5ஆம் இடமாக இருந்து அது குலதெய்வத்தினுடைய இடமாக இருப்பதால் அங்கு இருக்கக்கூடிய simmarasi simmalaganam வந்து சூரிய பகவானுக்கும் அதிபதியாக இருந்து செயல்படுறதுனால அந்த சூரிய பகவான் என்பவர் இந்த உலக பிரபஞ்ச இயக்கத்திற்கு அனைத்திற்கும் வாழ்விக்கக்கூடிய வேலையை செய்கிற தன்மையை செய்கிற மாதிரி அதே குணம் அப்படிங்கிறது இது வந்து சொல்கிறோம். அந்த சூரிய பகவான் என்பது அரசுக்கு சொந்தமானது, அரசாங்கம் என்பது மக்களை காப்பாற்றக்கூடிய வேலையை செய்கிற மாதிரி அதே தன்மையை இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரர்களும் பெற்றிருப்பார்கள். அவர்களை சரியான முறையில் வளர்த்து விட்டால் நிச்சயமாக ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய அளவுக்கு இவர்களும் நன்மையை செய்வார்கள். ஒரு சூரிய பகவான் எப்படி பிறரை வாழ வைக்கிறாரோ அதுபோல் வாழ வைப்பார்கள். சரிங்களா? ஒரு குலதெய்வம் இருந்து தெய்வம் எப்படியெல்லாம் உங்களை காப்பாற்றுமோ அதுபோல் காப்பாற்றுவார்கள். இந்த தன்மை வந்து அவர்களுக்கு உண்டு. ஆனால் வளர்ப்பதை பொறுத்தும் வளர்கிற விதத்தை பொறுத்தும் இதனுடைய தன்மை வந்து மாறும். ஆனால் மிக கவனமாக நீங்கள் சரியான முறையில் கைட் பண்ணீங்க அப்படின்னா சிம்ம லக்னமும் சிம்ம ராசியும் தான் புகழ் பெறுவதை விட தன் சார்ந்தவர்களை புகழ் பெற வைத்து அழகு பார்க்கும். தந்தையால் இவர்களுக்கு பெரிய நன்மை இல்லை என்று கூறுவதை தவிர்த்து தந்தையால் பெறக்கூடிய விஷயத்தை இவர்கள் மறு அவதாரம் எடுக்க வைப்பார்கள். அவர்களை பார்த்து எந்த விதமான மோசமான வார்த்தையும் பிரயோகிக்க வேண்டாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட முறை ஜோதிடம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டால், உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது இந்த மாதிரி நுணுக்கங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 9943476587 அப்படிங்கிற நம்பரை தொடர்பு கொண்டு அதற்கான கட்டணம் செலுத்தி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? நன்றி, வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.